ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பௌர்ணமி பூஜை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பௌர்ணமி பூஜையில் அம்பாளை தாங்க அதிகமாக, பெண் தெய்வங்களை தான் நம்ம அதிகமாக வணங்கணுங்க. இதில் எல்லா லக்ஷ்மி படத்தை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். குல தெய்வம், நமக்கு என்ன பெண் தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வங்களோட படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பௌர்ணமியில் மாலை வேளையில் நம்ம வீட்டுக்குள்ளே எத்தனை லக்ஷ்மிகள் அடி எடுத்து வைத்தாலுங்க ஐஸ்வர்ய லட்சுமி பொற்பாதம் பட்டதுமே வருகிறது பொலிவே தனிதாங்க. அஷ்டலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விட்டதுனால அவரை வந்து தொடர்ந்து நம்மளை வந்து சகல சௌபாகியங்களும் தானாகவே நமக்கு வந்து விடுங்க. எவ்வளோ செல்வங்கள் வந்தாலும் நமக்கு அஷ்டலட்சுமியோட பொற்பாதம் பட்டுச்சுன்னா நம்ம சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்க. தேவாதி தேவர்கள், இந்திரன், எல்லா குபேரன், வருணன், வாயு போன்ற எல்லாருமே மகாலட்சுமி பூஜையை செஞ்சு செஞ்சிருக்கிறாங்கன்னு புராணங்கள்லாம் சொல்கிறாங்கங்க. நம்மளும் அப்படி வந்து இல்லங்களில் ஒரு தட்டு எடுத்து வச்சு அதில் வந்து அரிசி பரப்பி ஒரு செம்பில் வந்து கலச பொருட்கள்லாம் போட்டு குங்குமம், மஞ்சள், பன்னீர் ஊற்றி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சு அந்த தண்ணீரில் போட்டு நமக்கு என்ன முடியுதோ அந்த பூஜையை வந்து நம்ம வீட்டில் பண்ணுறப்ப பார்த்திங்கனாக்கா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்குங்க. நம்ம இப்படி தான் நம்ம பூஜை சிம்பிளாக நமக்கு வந்து என்ன டைமிங் நமக்கு கிடைக்குதோ, அதுவும் மாலை வேளையில் நம்ம பௌர்ணமி டயத்தில் நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணுறப்ப பார்த்திங்கனாக்கா வீட்டில் நல்லா அமைதி கிடைக்குங்க. பௌர்ணமி தினங்களில் வீடில் வந்து சண்டை போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அன்னைக்குங்க பார்த்திங்கன்னா அம்பாளோட அந்த சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நிறைய பேர் ஜாதகத்தில் வந்து நம்ம வந்து வாசலில் நம்ம வந்து ஒரு மாவிளை தோரணம்லாம் கட்டிக்கணுங்க. ஏன்னா நம்ம ஒரு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டு வாசலில் மாவிளை தோரணம் கட்டியிருக்கணும். கட்டியிருந்தா நம்ம வீட்டில் இன்றைக்கி பூஜை ஏதோ ஒரு புனஸ்காரம் இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு லக்ஷ்மி தானாகவே நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. ஏன்னா ஒரு வீட்டில் இப்போ கல்யாணம்னா வாழை மரம்லாம் கட்டியிருந்தா நம்ம அந்த வீட்டில் விசேஷம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா. அது மாதிரி தான் லக்ஷ்மிக்கு வந்து மஞ்சள் அச்சதைன்னா ரொம்ப பிடிக்குங்க. அது மாதிரி நம்ம கலசம் வைக்கிறப்ப முதல்ல வந்து பிள்ளையாருக்கு தான் முதல் இடம் நம்ம பண்ணுறதுலையே. பிள்ளையாருக்கு வந்து பச்சை கற்பூரம் போட்டு அதில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நம்ம வந்து கலசத்துக்கு ரெடி பண்ணி அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் கல்கண்டு வச்சு நம்மக்கிட்ட என்ன இருக்குது. இந்த பௌர்ணமி பூஜையில் வந்து பார்த்திங்கனாக்கா கல்கண்டு சாதம் வைக்கிறது ரொம்ப அதி உன்னத நற்பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. மாலை வேளையில் இந்த நிலா வர்ற டயத்தில் இந்த லக்ஷ்மி பூஜையை மாதம் ஒரு டைம் நம்ம பண்ணணும்னா கூட போதும். நமக்கு வீட்டில் அப்பா பிள்ளைங்க சண்டை வராது, குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை இந்த இதெல்லாம் வராமல் இருக்குங்க. அதிகமாக பௌர்ணமி பூஜையில் பெண் தெய்வ வழிபாடு தாங்க. நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடலாம், குலதெய்வமும் நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு என்ன தெய்வங்கள் பிடிக்குதோ அதோட ஃபோட்டோ எடுத்து வச்சிடலாம். பக்கத்தில் வந்து கோயிலில் இருக்க அம்பாளுக்கு பால், இளநீர் இதெல்லாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். புற்றுகளுக்கு போய் நம்ம வந்து அன்னைக்கு இங்கே நம்ம வந்து போய் வழிபாடு செய்யலாம். புத்தில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் குழந்தைங்க இல்லாமல் இருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த பௌர்ணமியில் வந்து விரதம் இருந்து புத்து வழிபாடும் செய்யலாம். நம்ம இந்த பூஜை பண்ணுறப்ப ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் சரியாயிடுங்க நமக்கு. இப்படி நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணி நம்ம வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வச்சு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்குங்க. இந்த ஆனி மாதத்தில் வந்து பார்த்திங்கனாக்க நமக்கு வந்து வியாபாரத்தல் தொழில் நடக்கிற இடங்கள்லாம் இந்த மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்க நல்ல வியாபாரம் நல்லா செழிப்பாக இருக்கும். நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். முதல் முதல் கடவுளான பிள்ளையாரை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பூஜையிலையும் நம்ம வந்து பண்ணணுங்க. தொடங்குறப்ப பிள்ளையாரை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணணும். திதிகள் கிழமைகளெல்லாம் சொல்லி பிள்ளையாருக்கு வந்து ஒரு நம்ம என்ன கோரிக்கையோ அதை வந்து சாமிக்கிட்ட வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு மஞ்சள் வச்சு அந்த மஞ்சளை வந்து குழந்தைங்க வந்து பாக்ஸில் பேக்கில் ஒன்று போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வச்சிட்டோம்னாக்கா குழந்தைங்க நல்லா படிப்பாங்கங்க. ஏன்னா பௌர்ணமி பூஜை ரொம்ப சக்தி வாய்ந்தது இல்லைங்களா? பெண் தெய்வங்களோட வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையார பிள்ளையார ஓம் கணபதியே வருக, ஓம்கார கணபதியே வருக, ரீம் கணபதியே வருக, ரீங்கார கணபதியே வருக, ஸ்ரீம் கணபதியே வருக, ஸ்ரீங்கார கணபதியே வருக, கம் கணபதியே வருக, எம் குடும்பம் மேன்மையுற கம் கணபதியே போற்றின்னு சொல்லி மலர்களால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிட்டு பிள்ளையாரை வேண்டி நம்மளோட பிரார்த்தனை என்னவோ வில்வம் பூக்கள் எல்லாம் நம்ம வந்து பிள்ளையாரை அர்ச்சனை பண்ணுறப்ப நல்ல நற்பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் ஃபஸ்ட்டு படைச்சிட்டு தான் நம்ம அடுத்த அம்பாளோட பூஜைக்கே போகணும். நம்ம வந்து பிள்ளையாருக்கு தான் இதில் வந்து ஃபஸ்ட்டு பூஜையை என்ன நீங்கள் பூஜை வீட்டில் பண்ணாலும் பிள்ளையார் பூஜையை ஃபஸ்ட்டு பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளோட அந்த பூஜையே நமக்கு நிறைவடையும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து பூஜை பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு பிள்ளையார், வீட்டில் இருக்க பிள்ளையார் படத்தை வச்சுக்குவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இப்போ வந்து கலச பூஜையில் வந்து கலசத்துக்கு வந்து நம்ம வந்து கலசத்தில் ஆவாகனம் பண்ணிக்கணும் லக்ஷ்மியை. சிவசக்தியே ஓம் சிவசக்தியே போற்றி, ஓம் இச்சா சக்தியே போற்றி, ஓம் கிரியா சக்தியே போற்றி, ஓம் சொர்ண சொரூபிணியே போற்றி, ஓம் ஜோதி லக்ஷ்மியே போற்றி, ஓம் தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் தானிய லக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் தைரிய லக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யா லக்ஷ்மியே போற்றி, குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு, ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி, எல்லாமே நமக்கு வெற்றி அடையணும்னு சொல்லி, ஓம் கெஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் தீபத்தில் இருக்கிறனால தீபலக்ஷ்மியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் காமவல்லியே போற்றி, ஓம் காமாட்சி சுந்தரியே போற்றி, ஓம் சீதா லக்ஷ்மியே போற்றி, ஓம் சுபலக்ஷ்மியே போற்றி, ஓம் திரிபுர லக்ஷ்மியே போற்றி, ஓம் சர்வ மங்கள காரணியே போற்றி, ஓம் சர்வ துக்க நிவாரணியே போற்றி அப்படின்னு சொல்லிங்க அர்ச்சனை பண்ணிட்டு ஒவ்வொரு அர்ச்சனைக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு காசு அர்ச்சனை இப்படி பண்ணிக்கணுங்க. நம்மக்கிட்ட ஒன்றுபி காசு இருந்தாலும் நம்ம அது மாதிரி காசு அர்ச்சனை பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்ன காசு இருக்குதோ அதே நூற்றி எட்டு காசு அர்ச்சனை. குங்குமத்தாலையும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. இந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணுறப்ப நம்ம வந்து குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்கணுங்க. குழந்தைங்களுக்கும் பூஜை முறைகளை நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வழிமுறைகள் என்னன்னு குழந்தைங்களுக்கு வந்து தெரியும். நம்ம என்னென்ன பூஜை பண்ணுறோம், அம்மா என்ன பூஜை பண்ணுறா அப்படின்றதும் தெரியும். பசங்க இருந்தாலும் பசங்களையும் வந்து பூஜை பண்ணவும் பூக்களால் பூஜை பண்ண விடுங்க. குழந்தைங்க இருந்தால் குங்குமத்தால் பூஜை பண்ண விடுங்க. இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர்றப்ப குழந்தைங்களோட கல்வியில் தடையே இருக்காதுங்க. நல்லா படித்து முடிச்சிட்டா கூட அந்த குழந்தைங்க நல்லா வேலைக்கு போயிடுவாங்க. அதுங்களுக்கு வந்து வேலையெல்லாம் கிடைக்கிறப்ப ஈஸியாக கிடைச்சிக்கும். ஃபஸ்ட்டு அந்த குழந்தைங்களும் பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம குங்கும அர்ச்சனை, குழந்தைங்க பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா குங்கும அர்ச்சனாவே நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையுமே இந்த மாதிரி நம்ம வந்து கலசம் வைக்க முடியலன்னா குத்து விளக்கு வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு அதில் வந்து குங்கும அர்ச்சனை குழந்தைங்க வந்து பண்ணுறப்ப அந்த குழந்தைங்க வந்து ருதுவாகாத குழந்தைங்க இருந்தாங்கனாக்கா நல்ல கிழமையில ருதுவாவாங்க. இந்த பூஜையை நான் வந்து காமிக்கணுங்கிறதுக்காகவே ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காமிச்சேன். இல்லைன்னா கூட சிம்பிளாக நான் ஒரு தீபார்த்தனையை காமிச்சு நான் உங்களுக்கு முடிச்சிருக்கலாம். இது எல்லோரும் நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நிறைய விதத்தில் நம்ம வந்து கஷ்டப்படுறோம் நம்ம இல்லைங்களா? இதை நம்ம தொடர் வழிபாடு மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒருத்தரும் வந்து எல்லாரும் எல்லா வேலைகள்லையும் இருக்கிறப்ப நம்மளால் முடியாமல் தான் இருக்கும். இதை தொடர் வழிபாடு மாதிரி நம்ம பண்ணி பூஜையை பண்ணுறப்ப நம்ம கண்டிப்பாக நற்பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இல்லங்கள் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும். மாலை வேளையில் ஒரு கல்கண்டு நெய் தீபம் எடுத்துகிட்டு போய் மாடியில் அந்த நிலாவுக்கு காமிங்க. சந்திரனால் தோஷம் பெற்றவங்க, சந்திர மனக்குழப்பம் அதிகமாக சிலருக்கு இருக்குங்க. அதெல்லாம் வந்து இந்த சந்திரனால் நிவர்த்தி ஆகுங்க. நம்ம நமக்கு மாலை வேளையில் மாடியில் எட்டு மணிக்கு மேலே நிலா வந்ததுக்கப்புறம் இப்படி தாங்க நம்ம வந்து தீபார்த்தனை காமிக்கிறப்ப நெய்யில் வந்து இது பண்ணி காமிச்சு நம்மளோட பூஜைகளை முடித்து உளுந்து கும்பிட்டு பூஜையை நிறைவு பண்ணிக்கணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.